Hi viewers, friends, இன்றைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா சேரன் மகாதேவி. இது வந்து உங்களுக்கு சேரன்மகாதேவி ஒரு முக்கியமான இடம். அதில் வந்து முக்கூடல் போகக்கூடிய பாதையில் சங்கந்திரள் அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் தான் நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த வேலி வந்து புதுசாக அமைச்சிருக்காங்க. அதாவது மொத்தம் இதில் 4 ஏக்கர் இருக்குது. ஆங்கிலரில் வந்து வேலி அமைச்சிருக்காங்க. கம்ப்ளீட்டாக அந்த ஆங்கிலரை சும்மா வந்து தரையில் வந்து அவங்க வைக்கல. காங்கிரீட்டு, அதாவது குண்டு தோண்டி இந்த கம்பி ஆங்கிலரை உள்ளே வச்சு காங்கிரீட் போட்டு விட்டுருக்காங்க. இந்த அளவு இந்த 4 ஏக்கருடைய 4 பகுதியிலுமாக 4 பக்கமும் வேலி போட்டு, ஆனால் இதில் வந்து முள் வேலி அவங்க வந்து இன்னும் போடலை, ஆங்கிலர் மட்டும்தான் போட்டு விட்டுருக்காங்க. ஒரு கிணறு இருக்குங்க. இபி கனெக்ஷனுக்கான போஸ்ட் வந்து எடுத்திருக்காங்க. இவங்களே அதுக்கான ரூபா இபி ஆஃபீஸு கட்டி அந்த போஸ்ட்டும் உள்ளே வந்துட்டு, கிணறு இருக்குது, போஸ்ட் இருக்குது. ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வற்றாத தண்ணி. இது கடுமையான கோடை காலமாக இது. இந்த நேரத்தில் இதுக்கு பக்கத்தில் ஒரு குளம் இருக்குன்னு அதை உங்களுக்கு காட்டுங்க. அந்த குளத்தை பாருங்கள். இன்றைக்கி திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்த குளத்தை பார்த்தாலும் உங்களுக்கு வந்து தண்ணி இல்லை. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏன்னா தண்ணி இருந்த தண்ணி எல்லாமே வற்றி போச்சு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இந்த செம்மண் நிலம், மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துக்கு பின்பகுதியில் வந்து ஒரு குளம் இருக்குது. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். ஏக்கருக்கு 16 லட்சம் ரூபா, சென்டோட விலை 16,000 ரூபா கேட்குறாங்க. இதிலிருந்து ஒரு 500 மீட்டரில் வந்து வீடுகள் இருக்குங்க, குடியிருப்புகள் இருக்குது. இந்த இடத்துல இருந்து ஒரு 500 மீட்டரில் குடியிருப்புகள் இருக்குது. ஃபோர் வீலர் வந்து நமக்கு மெயின் ரோட்டில் இருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்டில் இருந்து, அதாவது அம்பை, முக்கடல், அம்பை, கடையம், தென்காசி போகக்கூடிய மெயின் ரோட்டில் இருந்து உங்களுக்கு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. 1 கிலோமீட்டர்னு சொல்லும்போது அரை கிலோமீட்டர் கம்ப்ளீட்டாக வீடு, அரை கிலோமீட்டரில் இந்த இடம். ஸோ வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அரை கிலோமீட்டர். இந்த கிணறை பாருங்கள், நீங்கள் தூர் எடுக்க வேண்டியிருக்கும் இந்த கிணறுல. ஏன்னா உபயோகம் இல்லாமல் இருக்கிறதுனால வந்து இந்த சைடில் உள்ள மண்ணுகள் வந்து சைடு கட்டியிருக்காங்க, இருந்தாலும் மண் கண்டிப்பாக இடிஞ்சு உள்ள வாய்ப்பு இருக்குது. நம்ம தூர் எடுக்கணும். பாருங்கள், இந்த குளத்துல இவ்வளவு தண்ணி இருக்குது இந்த கோடையான நேரத்தில். ஸோ அப்போ இந்த இடத்துல அந்த குளத்துக்கு நேர் பாருங்க, வந்து அந்த மரம் தெரியுது பாருங்க. அந்த மரத்துக்கு அந்த பக்கம் இல்லை நம்ம இடம், மரத்துக்கு இந்த பக்கம்தான், அதாவது குளத்து பக்கம்தான். நான் உங்களுக்கு இதை ஒரு வேற ஒரு இதில் வந்து காணிக்கிறேன். அதாவது இந்த இடத்துக்கும் குளத்துக்கும் நம்ம இடத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸை காணிக்கிறேன். நேரே நம்ம பாருங்கள், இப்போ நான் நம்ம இடத்துலேருந்து எடுக்க பாருங்கங்க. நேரே பாருங்கள், குளம் தெரியுது பாருங்கள், தண்ணி தெரியுது.
தெரியுதா தண்ணி? அந்த போஸ்ட் பகுதியில் பாருங்கள், போஸ்ட்டு இந்த மரங்கள் நிற்குது, அதில் தண்ணி. அந்த இதான் குளம், இதான் நம்ம இடம். அது குளத்தோட முன்பகுதி. அப்படியே குளத்துக்கு பேக் சைடு நம்ம லேண்டோட பின்பகுதியில் வரும். நம்ம லேண்டோட பின்பகுதியில் இந்த குளத்தோட எண்டு வரும், கடைசி எண்டு. இப்போ நம்ம நிலத்தோட சைடில் நின்று நான் எடுக்கேன். சைடில், அதாவது இந்த குளத்துக்கும் நம்ம நிலத்துக்கும் இடைப்பட்ட நிலம். இந்த அது வந்து எடுக்க பாருங்கள். இது நம்ம குளம் பாருங்கள், நம்ம லேண்டை பாருங்க. அந்த பைக் நிற்க இடத்துக்கும் அந்த மரத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்கதான் நம்முடைய நிலங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா சுமாராக 500 அடிக்கு மேல் ரோடு முகப்பே இருக்குது. பின்பக்கம் நல்ல மிகப்பெரிய குளம், நாலு பக்கம் ஆங்கிலரு, நல்ல ஒரு இடம். நெல்லை குற்றாலம் ரோட்டில், நெல்லையிலிருந்து குற்றாலம் போகக்கூடிய பஸ் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். விலை வந்து கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணுவாங்க. நல்ல செம்மண், தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.